இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தலைவர் தந்த தமிழ் கொடை அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
எவ்வளவு பெரிய சாதியாக இருந்தாலும் சரி, அந்த சாதி சார்ந்த ஒரு தலைவன் நின்று இந்த நாட்டை ஆளுகிற உயரத்துக்கு வருவது என்பது சாத்தியம் இல்லை. தேவரை நிறுத்தி ஒரு தேவர் இந்த நாட்டை ஆள்வது இல்லை. படையாட்சியை நிறுத்தி இந்த நாட்டை ஆள்வது சாத்தியப்படலை. கவுண்டரை நிறுத்தி இந்த நாட்டை ஆள்வது சாத்தியப்படலை. அப்ப என்ன ஒரு சாத்தியம் இருக்கிறது, ஒரு வாய்ப்பு இருக்கிறது? எல்லோரும் சேர்ந்து ஒரு தமிழனை நிறுத்தினால் அந்த தமிழன் இந்த நாட்டை ஆள வாய்ப்பு இருக்கிறது. எம்ஜிஆர்ட்ட கேட்காத சாதி, அம்மையார் ஜெயலலிதாட்ட கேட்காத குடிப்பெயர் சாதி, ஐயா எடப்பாடி கிட்ட கேட்கிறான்னா தமிழன் தலைமை ஏற்கிறதுல இவன் தாங்க மாட்டான். அதான் பிரச்சனை. யார் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்பான். தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்பான். இதான் இவனுக்கு பிடித்திருக்கிற உளவியல் நோய். இந்த சிக்காம இந்த சகதிக்களை தப்பி பதிமூணு ஆண்டுகளாக ஓடி வந்த ஒரே மகன் நான் மட்டும்தான். இல்லைன்னா சரி தெரிஞ்சிடும் உன்னை. இந்த ஒரு சின்ன சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக வச்சு மூடிடுவான். எல்லா தொகுதியிலும் ஏன் போட்டிடுற? என் முன்னவர்கள் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக இருந்து சுருங்கி குறுங்கி வீழ்ந்ததால் வரலாறு எனக்கு படிப்பிச்சிருக்கு. அந்த தவறை நான் எந்த காலத்திலும் செய்திடக்கூடாது முடிவெடுத்து போடா எல்லா இடத்துலையும் போட்டேன். நிக்க வேட்பாளர் வைத்திருக்கிறாரா என்று கேட்டவன் கட்சியிலே நிக்க ஆள் இல்லை. இதுதான் வரலாற்று மாற்றம். என்ன பொய் சொல்ற நினைக்கிறியா? நாற்பது இடத்துல போட்டி போட்டிருக்க ஒரே கட்சி நான் மட்டும்தான். அதுக்கப்புறம் அம்மா மம்தா பானர்ஜி, அதுக்கப்புறம் கெஜ்ரிவால். எல்லா இடத்துலையும் போட்டி போட்டுக்கிறது நாங்கள் மூணு பேர் தான். எங்க? இந்தியாவிலேயே. இந்தியாவிலேயே ஆணுக்கு பெண் சமம் இல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாட்டை ஏற்று இருபது இருபது இடம் கொடுத்திருக்க முதல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஆ சரி, ஆ ஆ சரி, ஆ இது காமராஜர் சொன்னதுதான். ஐயா அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது வந்துகிட்டு இருக்கும்போது மின்கம்பத்தில் ஒருத்தன் ஏறி நின்றுட்டு காமராஜர் வாழ்கன்னு இருக்கான். இவர் இறங்கி வான்னு, நான் வாழ்வேன் நீ போய் சந்திரா வந்து இறங்கு அப்படின்னா.
அது மாதிரி அவர் வாழ்கன்னு எங்க அண்ணன் பேரை சொன்னாலும் உள்ள இருக்கிற ஐயா ஸ்டாலின் வாழ்த்துறாரு. அதான் அவங்க அது ஐயா ஒரு தடவை பெருந்தலைவர் வந்து நம்ம தாத்தா காமராஜ் இப்படி மேடையில் பேசி இருந்துக்கிறார். ஒருத்தன் கூட கூட பேசிட்டே வந்துட்டு இருந்திருக்கான். அப்ப இங்க பக்கத்துல இப்படி இருப்பாங்களே பெரியவங்க, ஐயா பேச அப்படி அப்படி இல்லை. அவன் மப்பிள்ள பேசிட்டு இருக்கிறான், கரண்ட்ல ஓடுது அவன் வண்டி. இவர் பெரியவர், ஐயா சும்மா இருந்தே அவனா பேசுறான் பாவம், உள்ள இருக்க கருணாநிதி பேசுறான்னு அப்படி. அதான் அவன் அப்போதான் அவர் டாஸ்மாக திறந்து வச்ச காலம். இப்போ அவராக வாழ்த்திட்டு போறாரு, உள்ள இருக்கிற ஆஃப் கரண்ட் பேசிட்டு போகுது வீடு. அந்த வழியில எங்க அண்ணனையாவது வாழ சொல்றானே. ஏப்பா நான் ஒரு சோறு விளம்பரம் பார்த்தப்பா, என் வாழ்க்கையிலே நான் இந்த வேலையை விட்டு போயிடலாம்னு நினைச்சப்பா. உதயசூரியன் சின்னத்தை வரைஞ்சுப்பா நூற்றி பத்து ரூபாய்க்கு குவார்டர் வித்த கட்சி உங்களுக்கு. ஏய் சிரிக்காத சிரிக்காத, உண்மையிலே எழுதி வச்சிருக்கான் சோத்துல, நூற்றி பத்து ரூபாய்க்கு ஒரு குவார்டர் கொடுத்த கட்சி, அதன் சின்னம் உதயசூரியன் எழுதி வச்சிருக்காங்க. என்ன இவங்க நீங்க சிரிக்கிற? கல்யாணத்துல நம்ம எல்லாம் தேங்காய் பழம் கொடுத்து விடுவோம்ல, சிரிக்காத. மண்டபத்து வாசல்ல என்ன பண்ணுவ? ஒரு பையில தேங்காய் வாழைப்பழம் பூ வெத்தலை தானே கொடுத்து விடுவோம் தம்பி. நீ நம்புறியோ இல்லையோ வளைவெளியில் இருக்கு பாரு, ஒரு குவார்டர் குவார்டர் உள்ள தள்ளி விட்டு இருக்குல்ல, எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இவங்க பேசுறது எப்படி பேசுவாங்க தெரியும் நம்மள? நாங்கள் தான் படிக்க வச்சோம், கொண்டே வருவேன் கொண்டே வருவேன். படிக்க வைத்தவன் என் தாத்தன் காமராஜ். இந்த மண்ணின் பிள்ளைகளை குடிக்க வைத்தவர்கள் நீங்கள். தெருவுக்கு இரண்டு படிப்பகம் திறந்தால் அறிவார்ந்த சமூகமாக தமிழ் சமூகம் வந்திருக்கும். ஆனால் தெருவுக்கு இரண்டு குடிப்பகத்தை திறந்து சிந்திக்கிற திறனற்ற உடல் ஆற்றலற்ற குடி நோயாளிகளாக மாற்றி நிறுத்தியதால் திருப்பூர் முதலாளி என் முதலாளி சொல்றான், உங்கால வேலைக்கு சேர்த்தால் சீமான் ரெண்டு நாள் சம்பளம், நாங்க தினம் கூலி கொடுத்துருவோம், தினம் கூலி கொடுத்துருவோம், ஐநூறு ஐநூறு வாங்கிட்டு போறான். நாலு நாள் தொடர்ச்சியா வேலைக்கு வரான், அடுத்த ரெண்டு மூணு நாள் குடிச்சிட்டு படுத்துறான். நாங்க என்ன பண்றதுன்னு கேட்கிற. அப்படி இந்த கேள்வியில் இருக்கிற யதார்த்தத்தை உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் வடநாட்டவன் என்ன பண்றான்? வட இந்தியன் என்ன பண்றான்? கடுமையா உழைக்கிறான். சனி ஞாயிறு வீட்டில் இருக்கிறான். அந்த நேரம் அவன் குடிக்கிறான், குடிக்கல அது பிரச்சனை இல்லை. வேலையை அவன் இழக்க செய்யறது, இழப்பை ஏற்படுத்துறது இல்லை. அதனால முதலாளி என்ன பண்ணுவான்? வேலை பாதிக்கக்கூடாது அப்படின்னு. நீ உழைப்பை விட்டு வெளியேறிட்டதுனால உழைப்பின் தேவை அப்படியே இருக்குது, அவன் வந்து நிறைவு செஞ்சிடறான். இன்னைக்கு அவன் கூலி, ஐந்தாண்டுகளில் அவன் முதலாளி, நீ கூலி. இது வரலாறெங்கும் கற்பித்திருக்கிற படிப்பினை. இதை கத்துக்க. நான் நான் இந்த ஒரு ஓட நடக்க உடம்புல தெம்பு இருக்கும்போது என்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துரு. சக்கரை நாற்காலியில் வரும்போது எனக்கு தராத, அது ஒன்றும் பண்ண முடியாது.
புரியுதா? இத்தனை வருஷம் இல்லாம இன்னைக்கு கச்சத்தீவை பத்தி பேசுறாங்கன்னா யாரு காரணம்னு சொல்லு. உன் மனசாட்சி சொல்லு, உன் மனச்சான்றை தொட்டு சொல்லு. அப்புறம் அப்ப இன்னும் இன்னும் கொஞ்சம் மேலே ஏத்தின்னு வச்சுக்க, எடுன்றுவேன். அந்த லாஜிக்கான ஒரு கேள்வி இருக்குல்ல தம்பி, காரண காரியங்களை கழுத்தை பிடிக்கிறது இருக்குல்ல, இந்த கழுத்தை பிடிக்கிறது. இப்ப நம்ம கேட்கிறோம்ல, தாமரை சின்னம் தேசிய மலரை எதற்கு பிஜேபிக்கு சின்னமா கொடுத்தாய்? இப்ப யோசிக்கிறேன், ஆமா எதற்கு கொடுத்தாய்? கொடுத்துடக்கூடாதுல்ல. தேசிய மலரை எப்படிங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுப்பீங்க? அதுல எங்கால பக்திமான்கள், எங்க தாய் சரஸ்வதி இருந்ததை எப்படிங்க அவங்களுக்கு சின்னமா கொடுத்தீங்க? அண்ணன் இப்படி போடணும், அப்படிலாம் போடாத, நான் போட்டுக்கிறேன், நான் கேட்டுக்கிறேன். எப்படி என் தேசிய மலரை ஒரு கட்சிக்கு சின்னமாக்குனேன்? அது எடுத்துரு, எடுத்துட்டு இல்லைன்னா அதை எடுக்க முடியாதுங்க, கஷ்டம்ங்க. அப்போ அவருக்கு அப்படியே வச்சுட்டு காலிஃப்ளவரை தேசிய மலராக்கி விட்டுட்டு அப்படியே வச்சிரு. இப்போ பிஜேபி பார்ட்டிக்கு எப்படி நேஷனல் ஃப்ளவரை நீ சிம்பிளாக கொடுத்தியோ அப்படி நேஷனல் அனிமல் எது, அதை எனக்கு கொடுத்துரு. இது ஜனநாயகத்தில் சமவாய்ப்பு ஈக்குவலைஸ் ஆயிருது. நீ என்ன பண்ணி, அவருக்கு தாமரை, எனக்கு புலி. அவர் சரஸ்வதியோட கனெக்ட் ஆயிடுவார், நான் ஹார்ட் டு ஹார்ட் நேரடியாக புலியோட கனெக்ட் ஆயிடுவேன். எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேர் தாட்டுக்கு ஒத்து போது பாருங்க. நீங்கள் சரஸ்வதி கிட்டே இருங்க, நான் என்னுடைய கோட்பாட்டோட நான் போய் இணைஞ்சிக்கிறேன். That's all your honour. இப்போ வசமா சிக்கினவர் ஒன்று, நீ அதை எடுக்கணும், இல்லை புலி எனக்கு கொடுக்கணும். எப்படி எப்படி போடுவேன் சண்டை? இதுதான் இப்படி இப்படி எப்படி கச்சத்தீவை, எப்படி கச்சத்தீவை திருப்பி எடு. காரணம், என் பரம்பரை சொத்து, என் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்து. மன்னன் மானிய ஒழிப்பிலே அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் யாரிடமும் விவாதிக்காமல் தான் தோன்றித்தனமாக எடுத்து என் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களன் என் இனத்தை அழித்து ஒழித்து என் மொழியை சிதைத்து எங்களை இரண்டாம் தர குடிமக்களாக எங்கள் தாய் நிலத்திலே எங்களை லட்சக்கணக்காக கொன்று குவித்து நாடற்றவர்களாக்கி அனாதைகளாக அடிமைகளாக ஏதிலைகளாக விரட்டி திரட்டிய என் சிங்களன் என் இனத்தின் வரலாற்று பகைவன். அவனுக்கு அப்புறம் என் சொத்தை எடுத்து கொடுத்த, எப்படி கொடுத்த? நீ என்னை பாதுகாப்பேங்கிற நம்பிக்கை இழந்துட்ட. வலிமை மிக்க கடற்படை கொண்டு நிறுத்தின, இங்க நிறுத்தின. என் மீனவ சொந்தங்களை நீ காப்பாற்றுவாய் நான் நம்புனேன். இல்லையே இல்லையே, எண்ணூத்தி ஐம்பது மீனவன் செத்திருக்கான் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டு. இந்த நாட்டின் மீனவன் தாக்கி அழிக்கப்படும் போது தடுத்து காத்தது இந்திய ராணுவம் என்ற ஒரு பெட்டி செய்தி அதை நீங்க யாராவது படித்ததுண்டா? என் உடன் பிறந்தார்களே, செத்து விழுந்த மீனவனை இந்திய மீனவன் என்றாவது செய்தி படித்ததுண்டா? அப்புறம் அந்த நாட்டு ராணுவம், அங்கே கடற்படை ராணுவங்களை யாரிடமிருந்து யாதை பாதுகாக்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு, பதில் சொல், இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க பாதுகாப்பு பணியை செய்து கொண்டிருக்குது? உன் நாட்டு குடிமகனை இன்னொரு நாட்டு ராணுவம் தாக்கி அழிக்குது, படகை பறிக்குது, அரசுடைமையாக்கி ஏலம் விடுது, வலையை கிரிக்குது. அப்பாவுக்கு மகன், அப்பாவுக்கு முன்னாடி மகனை, மகனுக்கு முன்னாடி அப்பாவை நிர்வாணப்படுத்துது, தண்ணியை கொட்டி விட்டுருது. தண்ணின்னு கேட்டால் பிடிச்சி வச்ச மீன்ல இருந்து சிந்திக்க கசிஞ்சு வர்ற அழுக்கு மீன் ரத்தத்தை நக்கி குடியுங்குது. என்ன இதில் காட்சிப்படுத்தி பாரு எப்படி இருக்கணும். ஒரு கொலவெறி வரும்பாரு, அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஜனநாயக முறையில் அம்மா ஓட்டு போடுங்கம்மா, அம்மா ஒரு ப்ளீஸ்மான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாரா, எங்களுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும்டா நீங்க. ஆக பெரும் ஜனநாயகவாதியாக வாழ்கிறோம்பார். அதுக்கே நீங்க எங்களை கொண்டாடணும். எனக்கு என் தலைவனுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமில்ல? நீ பெரிய வீரனா இருந்த, உன் தம்பி என்னை இந்த நிலத்துல கோழையா விட்டு போயிட்ட. எவன் என்ன செஞ்சாலும் சகித்துக்கிட்ட சிரிச்சுட்டு போண்டிது. கேடு கட்ட பொழப்பு. என்ன பண்ண? ஏதாச்சு பில்டிங் இடிச்சா? சரி சரி கவனமா இரு. நான் வந்து கட்டித்தாரேன். சரி கட்டித்தாரேன் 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 கட்டித்தாரேன். அடுத்த கரண்ட்டு தெரியுதா தமிழர்கள் எப்படி இருக்காங்கன்னு, எப்படி வார்த்தை விட்டுருக்காங்க பாத்தியா? இந்த மயக்க நிலையிலேயே நம்மளை வைத்திருப்பதால் தான் இந்த மஞ்ச குளிச்சுட்டு ஆண்டுகிட்டே திர்றான். வா, மேட்ரு சீரியஸா இருக்கு, நீ இதுக்கெல்லாம் போகாத. இப்ப என்ன கதைன்னா, நம்ம மீனவர்களை இந்த பாடுபடுத்துறப்ப கச்சத்தீவை பிடிக்கிற நான் என் மீனவனை காப்பாற்ற அழுது அழுது முடிஞ்சு போச்சு. வேறு நான் பத்தொன்பது வயசுல என் தங்கச்சி ஒருத்தி தாலி எடுத்துட்டாங்க ராமேஸ்வரத்தில். அப்போ கட்சி ஆரம்பிச்ச புதுசு நான் ஜெயிலுக்கு இதுக்குமா போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் இறந்து போயிட்டாங்கன்னு இந்த மீனை வீட்டுக்கு போனேன். எல்லாரும் அழுதுகிட்டு இருந்தாங்க. அவள் அங்கே மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தவ சு அவ அத்தனை பேர் இருக்காங்களா ஆம்பளை, என்னை வந்து சட்டையை பிடிச்சிக்கிட்டுங்க இப்படி இழுத்துக்கிட்டுங்க பலார் பலார்னு அரைகிறாங்க. அரைஞ்சு என்ன கேட்குறேன், உன் தங்கச்சி தாலி எடுத்துட்டு இருக்கிறத பார்க்க வந்தியான்னு கேட்குறான். நான் எத்தனை வருஷம் சின்ன மறக்காமல் இருக்கேன் பாருங்க. எப்படி மறப்பேன்? அப்போ எவ்வளோ வன்மை எனக்கு இருக்கேன். நான் முதலமைச்சர் ஆகிறது என் ஆத்தாக்கு பத்தா என் பெரியம்மா சின்னம்மா என் தங்கச்சி தாலி எடுத்துட்டு இருக்கிறதாடா, அதுக்காக வந்துடுவேன்னு நினைக்கிறேன். என் இங்கே வரு, தாலி அறுக்க வச்சவன் தலை இல்லாம செய்றது மகன் இந்த நிலத்துக்கு வர்றேன். அதிகாரத்துக்கு வரணும் சும்மா அப்படியே அப்படியே ஆள் கஞ்சாறு பொண்டாட்டி கட்டி பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி வாங்கி கொடுத்தா அப்படியே பங்களா கட்டி வாழ வைக்கிறதுக்கு இல்லை ராஜா. அதுக்கு வந்தவன் நினைச்சிடாத நீ என்ன.
நான் நெய்தல் படம் அமைப்பேன். இவர் நெய்தல் படம் எப்படி அமைப்ப? போலீஸை நீ எப்படி ஆள் எடுக்கிற? அப்படிதான் நான் எடுப்பேன். தம்பி, போலீஸ் இருக்கு நாட்டை பாதுகாக்க நீ நம்புற, அப்புறம் எதுக்கு வீட்டில் ஒரு வாயில் காவலன் செக்யூரிட்டி போடுற, எதுக்கு வாட்ச்மேன் போடுற? அப்படிதான் நீ கோஸ்ட் கார்டு போட்ட, அது வேஸ்ட் கார்டு ஆயிடுச்சு. அதனால போடுறான்டா நான் நெய்தல் படை நான் கட்டுறேன். ஆக சிறந்த பயிற்சி. தம்பி அண்ணாமலைகிட்ட கூட சொன்னேன், தம்பி நீ எடுத்திருக்கிறது வெறும் போலீஸ் ட்ரைனிங், நான் எடுத்திருக்கிறது போராளி ட்ரைனிங். ரெண்டுக்கு வா மோதி பார்ப்போம் வா. நீ ரொம்ப சாதாரண என் முன்னாடி ஒன்று, உனக்கு பிரதமர் ஓட்டு கட்டு வருவார், ஹோம் மினிஸ்டர் வருவார், ஃபினான்ஸ் மினிஸ்டர் வருவார், எனக்கு எல்லாமே நான் தான். அப்போ நான் தான்டா கெத்து. ஆ என்னது நீ சும்மா ஏதோ ஒரு ஆட்டம் காட்டிக்கிட்டு அல்லாடிக்கிட்டு. சரி, ஆனால் இப்போ ஒரு நாடகம் நடக்குது இந்த நாட்டில். அறிவார்ந்த தமிழ்ச்சக தம்பி தங்கைகள் எந்திரிச்சுக்க. இந்த ஒரு நிலந்தா உனக்கு இருக்கு, நல்லா கவனிச்சுக்க. உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். இந்த தத்துவத்தை நல்லா உள்வாங்கிக்க. இருக்க இடம் இல்லைன்னா நீ அனைத்துலகம் பேசி அரசியல் பேசுறது அருகதை இல்லை உனக்கு. இங்க நின்றுக்கிட்டு ரஷ்ய ஏகாதிபத்தியமே அமெரிக்க ஏகாதிபத்தியம் உன்னை கேட்கிறேன் அப்படி எங்கிட்டு கேட்கிற? தள்ளிப்படா, இடமே உன் இடம் இல்லை. நீ ஆக்கிரமிக்கப்பட்டு உன் அன்னை நிலம் அடித்து விரட்டப்பட போகிறாய். அங்கே ஆயுதத்தை வைத்து அடித்து விரட்டினான், இங்கே ஆக்கிரமித்து விரட்ட போகிறான். எழுதி வச்சுக்க, தாளில் யாராவது சும்மா இல்லை சார் பதிவு எழுதி வச்சுக்க. அஞ்சு வருஷம் கழிச்சு நடக்கல, அடி வாங்கும்போது என் ஞாபகம் வரும், அண்ணே ஓடியானே அண்ணே ஓடியானே அண்ணே அப்படின்னு வரும்ல. திருப்பூர்ல அடிச்சான் தெரியுமில்ல, அந்த அடி வாங்கி ஓடுறதுக்கு கீழே பதிவு என்ன தெரியுமில்ல, என் குரல் தான். எப்படி நான் போதிக்கும் போது உங்களுக்கு புரியாது, ஆனால் பாதிக்கும் போது புரியும் என்று சொன்னேன். அதை போட்டிருக்கான். இப்ப பாதிக்குது புரியுதுன்னு. அதனாலதான் இத்தனை பேர் என்னை சுத்தி திரண்டு நிற்கிறான். ஏன்னா ஆ அண்ணன் முதுகுல நம்ம முதுகுல அடி வாங்கும் போது அண்ணன் குளிஞ்சு தாங்கிருச்சு. இப்படி எத்தனை பேர் முதுகுல அண்ணன் அடி வாங்க தாங்க முடியும்? எல்லாரும் சேர்ந்து தடுப்போம்னு இப்ப கிளம்பிட்டான். அதுதான் இந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் மான தமிழ் மக்கள் எளிய பிள்ளைகள் எங்களுக்கு ஓட்டு போட்டு மூணாவது பெரிய அரசியல் கட்சியாக ஆக்கினா பார், அவன் வந்தான். இந்த முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஆக்க முடியும், அறுபத்தி ரெண்டா ஒரு கோடியே இருபத்தி ரெண்டாவும் ஆக்க முடியும். ஏன்னா நான் குட்டையில வலை வீசல, குளத்துல வலை வீசல, பெருங்கடல்ல வீசுறேன். தமிழ் பேரினம் என்கிற பெருங்கடலில் முடிஞ்ச வர வீசுறேன், விண்ணை நோக்கி வீசுறேன். என்னை வீழ்த்துவது என்பது சரித்திர கொம்பு. என்னை கொன்று ஒழித்தாலே ஒழிய நான் வென்று முடிப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. நீ ஆயிரம் கோடியை கொட்டு, ஐயாயிரம் கோடியை கொட்டு வாங்கிக்கிட்டு எனக்கு தான் போடுவான் ஓட்டு. எப்படி?
என் தம்பி சரவடி சரவணன் பாடின பாட்டு மாதிரியே இருக்குன்னு நினச்சி அவனாயிட்டு கட்டி பாடிடுவான், அருமையாக பாடிடுவான். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அண்ணன் இந்த பாட்டு அனுப்பியிருக்கேன் கேட்டு சொல்லுங்க அப்படிவான். எங்கள்லையே வெறி கொண்ட மிருகங்களை நாங்களும் மாறி சாமம்புறா தூங்காம கட்டும் பாய்ச்சல்ல இருக்கும். குறுக்க எவனும் வந்துடாத குதறி விட்டு போயிடுவோம். ஆமாம், சும்மா.